வாளியும் தெரிந்து கொண்டு வாளியும் தெரிந்து கொண்டு இம்மலையிடை எனக்கு மாறா இம்மலையிடை எனக்கு மாறா மீளி வெம் மறவர் செய்தார் உளர்கொலோ. விலங்கின் சாதி ஆளி முன் ஆகி உள்ள ஆளி முன் ஆகி உள்ள விளைத்தவோ அறியேன் என்று நீள் இரும் குன்றைச் சாரல் நெடிதிடை தேடிச் சென்றார். அந்த ஒரு வினாடி பதைத்து விழுந்து அழுதவர் அடுத்த வினாடி தேறினார். தேறிய மாத்திரத்தில் வில்லையும் அம்பையும் கையில் வைத்து கொண்டு அப்படியே தேடுறார். யாராவது நம்மை போன்ற வேடர்கள் யாராவது வந்திருப்பார்களோ இங்கே, ஏன் நாம் வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டோம், இங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டோம், ஒருவேளை யாராவது ஒரு கொடிய வேடர்கள் வந்து இந்த சாமினால தானே அந்த வரமாட்டேங்கிறார். நீங்கள் சில நேரங்கள் இப்படி தான் சில வேலையை செய்வோம். ஏதாவது ஒன்று பண்ணுனா நம்ம பையனை கூப்பிட்டு திருத்த முடியல, அவனை புடுறான் முதல்ல அப்படின்னு, அவனால தான் அப்படி புடி அவனை பிடிச்சி நாலு தட்டுனா சரியாக போயிடும் அப்படின்னு செய்வது இயல்பு நிலை. அது மாதிரி இப்போ பார்க்கிறாரு. வாளியும் தெரிந்து கொண்டு இம்மலையிடை எனக்கு மாறா, நம்மை விட வேறு யாரோ ஒரு வேடர் வந்திருப்பானோ, வந்திருக்கலாம், ஏன் அவங்க அந்த கொடுமை செய்வதெல்லாம் அவங்க சலிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறார். மீளிவும் வரவர் செய்தார் உளரோ இருக்கலாம். சரி, ஒருவேளை வேடர் இல்லைன்னா கொடிய விலங்குகள் வந்து ஏதாவது ஊறு விளைவித்திருக்குமோ தெரியலையே. இப்போ வேடர் செய்தாரா விலங்கு செய்தனவா தெரியல. அதை தெரியணும்னு நினச்சி என்ன பண்ணார், இப்போ அப்படியே அந்த வில்லையும் அம்பையும் வச்சுக்கிட்டு தேடி தேடி பார்க்குறார். எது பாதச்சுவடுகள் என்ன தெரியுதுன்னு பார்க்குறார். விலங்கினுடைய சுவடு தெரிகிறதா, வேடராக இருந்தால் செருப்பு போட்டு வந்திருப்பானே, செருப்பு கால் அச்சு தடம் தெரிகிறதான்னு பார்த்தார். அந்த பார்வையில் ஒன்று அவர் கண்ணுக்கு புலப்படவில்லை. எது? சிவகோசரியாருடைய பாதச்சுவடு அவருடைய கண்ணுக்கு புலனாகவில்லை. எனவே திருவருள் சக்தி அந்த நேரத்தில் திரோதானமானு மறைச்சிச்சு, அவர் கண்ணுக்கு தெரியல. எவ்வளோ உதவி பாருங்க. சில நேரத்தில் மறைப்பதில் எவ்வளோ உதவி இருக்குன்னு தெரியுது பாருங்க. அப்போ மறைச்சிருச்சு. இப்போ அவர் கண்ணுக்கு அதெல்லாம் தெரியல. இப்போ அவர் பார்க்கும்போது விலங்கின் சுவடு தெரிகிறதான்னு பார்த்தாரு, செருப்பு அடி ஏதாவது தெரியுதான்னு பார்த்தாரு, ரெண்டும் தெரியல. அப்படியே தேடி தேடி பார்த்தார். ஒரு குறிப்பிட்ட தூரம் அப்படி போய் பார்த்தார், ஒன்றையும் காணலை. சார்